Welcome to நம்ம இ சேவை சேனல். நம்ம இ சேவை சேனலில் இன்றைக்கி என்ன டாபிக் பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, காசி தமிழ் சங்கத்தின் சார்பில் வினாடி வினா போட்டி வந்து நிறைவு பெற்றுச்சு. இதில் எதுக்காக வினாடி வினா நிறைவு பெற்றுச்சு நிறைய பேர் தெரியாதவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, காசி தமிழ் சங்கத்தில் சார்பில் வந்து ஃப்ரீ டூர் கூட்டு போகிறாங்க இல்லையா, அதுக்காக வினாடி வினா நடந்து முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் ரிசல்ட்டை பற்றி பேச போகலாம். அதுக்கப்புறம் என்னென்ன நடந்துச்சு, பிரச்சனைகளை வந்து சந்திச்சாங்க அப்படின்றத பற்றி நம்ம வந்து டீட்டெயிலாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகலாம். நம்ம இ சேவை சேனல் வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்கணும் மறக்காம வந்து Subscribe பண்ணிருங்க. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்போ சொல்லக்கூடிய தகவல் மூலியமாக வந்து சார் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, காசி தமிழ் சங்கத்தில் சார்பில் வந்து ஒரு நாலு மெயில் வந்திருக்கு. ஃபஸ்ட்டு மெயில் வந்து என்னென்னா, நீங்கள் வந்து என்னைக்கு வந்து லாஸ்ட் டேட் இருக்குது, என்னைக்கு வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெயில் வந்திருக்கு. இங்கிலீஷும் தமிழ்லையும் வந்திருக்கு. அதே மாதிரி எப்படி செலெக்ஷன் ஆகும் அப்படின்ற மாதிரி விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. கம்ப்யூட்டர் பேஸ்டு ரேண்டம் செலெக்ஷன் அப்படின்ற விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. இது இதுபடி நடந்துச்சுன்னா வந்து பார்த்திங்கன்னா எப்படி நடக்கும் அப்படின்றத பற்றி ஒன்று ஒன்று விவாதிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து வினாடி வினா வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து கலந்துக்கோங்க அப்படின்ற மாதிரி விஷயத்த வந்து சொன்னாங்க. நாலு மெயில் வந்து வந்திருக்கு. இன்னும் செலெக்ஷன் மெயில் வந்து இன்னும் வரல. செலெக்ஷன் மெயில் வந்து என்ன சொல்ல வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காசி தமிழ் சங்கம் த்ரீ பாயிண்ட் ஓ வினாடி வினா நிறைவு பெற்றது. அடுத்து மூன்று ரெண்டு நான்கு நாட்கள் மின்னஞ்சல் மூலம் அடுத்த படிவங்கள் பற்றி விவரங்கள் பெறுவீர்கள். காசி தமிழ் சங்கம் த்ரீ பாயிண்ட் ஓ வினாடி வினா முடிந்து விட்டது. அடுத்த கட்ட விவரங்கள் குறித்து மூன்று முதல் நாலு நாட்களுக்கு மின்னஞ்சல் மூலம் தெரிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு நல்ல விஷயம் மெயிலில் வர்றது. ஆனால் மூணு நாள் நாலு நாளுக்குள்ளே வருதுன்னு சொல்கிறது நல்ல விஷயம் தான். ஆனால் பட் வந்து அதுக்கு முன்னாடி நிறைய பிரச்சனைகள் வந்து பேசணும் அப்படின்னு தான் சொல்ல வரணும். இதில் நிறைய பேர் என்ன பாதிக்கப்பட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிஜிஸ்டர் பண்ணும்போது எனக்கு எந்த ஒரு கன்ஃபர்மேஷன் வரல ப்ரோ. அதனால் வந்து என்னென்னா, நான் வந்து இன்டர்வியூ வந்து ஆன்லைன் எக்ஸாம் எழுதும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து இன்வேலிட் யூசர் நேம் பாஸ்வேர்டு வருது அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கருத்துக்களை சொன்னாங்க. அதுக்கப்புறம் மொபைல் நம்பர் வந்து ரெண்டு நம்பர் மாற்றி மா போட்டேன். அதுக்கப்புறம் என்னோடய மெயில் ஐடி வந்து மாற்றி போட்டுட்டேன் அப்படின்ற மாதிரி விஷயங்கள் சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து என்னென்னா, ஒன்று ஒன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து கன்ஃபர்மேஷன் பண்ணியிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் கன்ஃபர்மேஷன் பண்ணாமல் பண்ணது வந்து மிகப்பெரிய ஒரு வருத்தத்துக்குரியது தான். ஏதோ ஒரு கன்ஃபர்மேஷன் கிடச்சிருந்துச்சுன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணியிருக்கலாம். மெய் அது எப்படின்னா, யூசர் ஐடியோ இல்லை நீங்கள் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துட்டீங்க, உங்களோட வந்து ரிஜிஸ்டர் ஐடி அப்படின்ற மாதிரி போட்டிருந்தாங்கன்னா, மெயிலுக்கோ எஸ்எம்எஸ்க்கோ கொடுத்துருந்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இது வந்து தவிர்த்தது வந்து மிகப்பெரிய ஒரு வருத்தத்துக்குரியது. நிறைய பேர் எதிர்பார்த்து இது போயிட்டாங்க. அதேமாதிரி ஆன்லைன் எக்ஸாம் எழுதும் போது இந்த என்னென்னா பதினஞ்சு நிமிஷம் வந்து டைம் கொடுக்குறாங்க பத்து கொஸ்டினுக்கு அப்படின்னு சொன்னாங்க. டைமிங்ஸை பொறுத்த வரைக்கும் கொஸ்டினை பொறுத்த வரைக்கும் எந்த மா இதுவும் சொல்ல வரல. ஆனால் பட் வந்து என்னென்னா, அந்த கொஸ்டின் வந்து நம்ம வந்து இப்போ செக் இது பண்ணும்போது பதினஞ்சு நிமிஷம் வந்து அந்த வினாடி வினா ஓடாமல் அப்படியே ட அப்படியே ஸ்டக் ஆகிட்டு நிற்கிற மாதிரி இருந்துச்சு. அப்போ வந்து என்னென்னா, நிறைய பேர் வந்து டைமே ஓடல, எனக்கு வந்து ஆன்லைன் எக்ஸாம் எழுதுறாங்களா இல்லையான்றது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பேசப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் வந்து என்ன நினச்சாங்கன்னா, நிறைய பேர் வந்து என்ன பண்ணாங்கன்னு தெரியும், நிறைய பேர் என்ன பண்ணாங்கன்னா தெரியாமல் ஃபஸ்ட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் லாஸ்ட்லேருந்து போயிடலான்னு சொல்லிட்டு வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, லாஸ்ட் கொஸ்டினை வந்து டிக் பாக்ஸை டிக் பண்ணோடனே சமர்ப்பிக்க வந்து வந்துருச்சாமா. அப்போ என்ன ஆகுதுன்னா, மீதி இடையில இருக்கிற கொஸ்டின் வந்து நான் வந்து அட்டன் பண்ண முடியல அப்படின்ற மாதிரி நிறைய பிரச்சனைகளை வந்து சந்திச்சிருக்கிறாங்க. அதே இது ஆட்டோ க்ளோஸ் ஆகிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் நோட்டிஃபிகேஷனில் வந்து நிறைய விஷயங்கள் வந்து சொல்லியிருந்தா நல்லா இருந்திருக்கும். ஃபஸ்ட்டு வந்து வினாடி வினா நடக்கும். கலைஞர்களுக்கு வந்து பார்த்தோன்னா இந்த ஃபிக்ஸட் டெபாசிட் வந்து கொடுத்துருக்கணும். டாக்குமெண்ட் என்ன வேணும் அப்படின்றது எல்லாம் ஆல்ரெடி கொடுத்துருந்தாங்கன்னா அவங்க வந்து ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்திருக்கும். ஏன்னா ஏன் சொல்ல வரேன் அப்படின்னா, போன வருஷத்தில் வந்து பார்த்தோன்னா வினாடி வினா இல்லை, டேரெக்டாக வந்து ஃபிக்ஸட் டெபாசிட் மட்டும் கொடுத்துருந்தீங்கன்னா போதும், கன்ஃபர்மேஷன் வந்திருக்கும். நீங்கள் வந்து அதில் வந்து பயன்படுத்திக்கலாம். அதுக்காக வந்து பார்த்தோன்னா கொடுத்துருந்தாங்க. இந்த வருஷம் வந்து அடிஷ்னலாக வந்து வினாடி வினா கொடுத்து இதில் வந்து தேர்ச்சி பெற்றவங்களை மட்டும் ரேண்டமாக செலெக்ஷன் பண்ணி இது கொடுக்குறேன்னு சொன்னாங்க. நல்ல விஷயந்தான். ஆனால் பட் வந்து இது வந்து என்னென்ன சொல்கிற பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு முன்னாடியே நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருந்தாங்களா நல்லா இருந்திருக்கும் அப்படின்றது என்னோட கருத்து. இப்போ வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு ஆறு பாயிண்ட் சொல்லியிருக்கோம். ரிஜிஸ்டரில் பிரச்சனை ஆச்சு, அதுக்கப்புறம் வந்து ஆன்லைன் எக்ஸாம் டைம் ஓடல, அதுக்கப்புறம் இன்வாலிட் யூசர் வந்துருச்சு, ஆட்டோ க்ளோஸ் ஆகிடுச்சு, ரிசல்ட் டைம் வந்து டிலே வந்து பண்ணியிருக்காங்க. அது வந்து கரெக்டான ஃபார்மேட்டில் வந்து கொடுத்துருந்தாங்களா ஈஸியாக இருந்திருக்கும். அதுக்கப்புறம் நோட்டிஃபிகேஷன் இது மாதிரி ரிசல்ட்டு கூட விட்டுருங்க. அதுக்கப்புறம் நோட்டிஃபிகேஷன் இது வந்து அஞ்சு பாயிண்ட் வந்து பார்த்தோன்னா நான் பே பேசக்கூடிய விஷயமா இருக்குது. நீங்கள் வந்து இதை தவிர வேறு ஏதாச்சும் இஷ்யூ வந்து ஃபேஸ் பண்ணீங்களா அப்படின்ற மாதிரி இருந்தால் கருத்துக்களை வந்து கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். இதை தவிர இதை வந்து எப்படி மாற்றி அமைச்சிருக்கலாம் அப்படின்றதும் உங்கள் கருத்துல வந்து சொல்லுங்கள். அப்புறம் எப்படி வந்து ரிசல்ட் வந்து செலெக்ஷன் ஆகும் அப்படின்ற ஒரு கருத்து இருக்கு இல்லையா, அது வந்து எப்படி நடக்கும்னா, ஃபஸ்ட்டு வந்து பத்துக்கு பத்தை வந்து ஆன்சர் பண்ணுங்க எத்தனை பேர், அதில் வந்து நீங்கள் வந்து ரேண்டமாக செலெக்ஷன் பண்ணது போக அதுக்கப்புறம் வந்து ஒன்பதுக்கு வரும், அதுக்கப்புறம் எட்டுக்கு வரும். இல்லை அவங்க வந்து ஏழுக்கு மேலே இருக்கட்டும் இல்லை எட்டுக்கு மேலே இருக்கட்டும் அப்படின்னு முடிவு பண்ணாங்கன்னா, அது எட்டுக்கு மேலே இருந்து பத்து வரைக்கும் இருக்கிறவங்கள செலெக்ஷன் பண்ணி அதில் வந்து பார்த்தீங்கன்னா ரேண்டமாக செலெக்ஷன் பண்ணி லிஸ்ட் வந்து மெயிலுக்கு வரும். ஏன்னா மேனுவலாக பண்ணால் ரொம்ப லேட் ஆகுன்றனால மெயிலுக்கு ஆட்டோவாக பண்ணியிருக்காங்க, சிஸ்டம் பண்ணியிருக்காங்க. நல்ல விஷயம் தான். அது மட்டும் இல்லாமல் அது காசி தமிழ் சங்கத்துக்கு வந்து ஒரு ஒரு ரிக்வஸ்ட் என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, அந்த ரேண்டம் செலெக்ஷன் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோவோ வந்து வந்து ஒரு பப்ளிக் பார்க்குற மாதிரியோ வீடியோ கொடுத்துருந்தாங்கன்னா கொடுத்தாங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்றது என்னோட கருத்து. ஏன்னா வந்து நிறைய பேர் வந்து வேறு வேறு ஸ்டேட்டில் நிறைய பேர் இருப்பாங்க. அதுக்கு வந்து தெரியாதவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு ஏன்னா ஒரு மன அழுத்தத்தில் இருக்கும், இது வந்து வேறு ஏதாச்சும் நடக்குமா, உள்ள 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 எதனா மாற்றி அனுப்பிச்சிருவாங்களா அப்படின்ற மாதிரி நிறைய பேருக்கு டவுட்டாக இருக்கும். அதுவும் இல்லாமல் ரிசல்ட் வந்து ரொம்ப டிலே ஆகுறது வந்து பார்த்தோன்னா ஒரு வருத்தத்துக்குரியது. கிட்டத்தட்ட வந்து ஒரு பத்தாயிரம் பேர் இந்த போட்டியிலேருந்து கலந்துருக்கிறாங்கன்னா பத்தாயிரம் பேரும் ஆயிரம் பேர்த்துக்கு வந்து ரிசல்ட் வரதுக்காக பத்தாயிரம் பேர் ஒன்பதாயிரம் பேர் மீதி வெயிட் பண்ணுறது வந்து பார்த்தோன்னா மிகப்பெரிய ஒரு வருத்தத்துக்குரியான விஷயம். உடனே ரிசல்ட் விட்டாங்கன்னா கரெக்டாக நல்லாயிருக்கும். மூணுலேருந்து நாலு நாள் சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட வந்து மூணாவது நாள். இன்றைக்கி வரலன்னா நாளைக்கு வரும், கண்டிப்பாக வந்து ரிசல்ட் வரும். உங்கள் யார் யாருக்கெல்லாம் மெயிலில் மெசேஜ் வருது அப்படின்றத வந்து கருத்தில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் வேறு ஏதாச்சும் இதை பற்றி பேசணும் அப்படின்னாலும் கருத்தில் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து சந்திக்கலாம். பாய்.